நேற்றைய தினம் பச்சமுத்துவனுடைய புதிய தலைமுறை என்ற தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியில் நேற்று இரவு நடந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்த தமிழ்நாட்டு மக்கள் நெஞ்சு வலியால் துடித்துக் கொண்டிருந்தார்கள். நெஞ்சு வலி ஏற்படுகிற அளவிற்கு அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்லிவிட்டார்கள் அல்லது என்ன காட்டிவிட்டார்கள் என்று நீங்கள் கேட்கக்கூடும். ஆம், அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஒத்த ஓட்டு பாஜக என்று தமிழ்நாட்டு மக்களால் செல்லமாக அழைக்கக்கூடிய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு 18%. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். நேற்றைய தினம் பச்சமுத்துவனுடைய புதிய தலைமுறை என்ற தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியில் நேற்று இரவு நடந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்த தமிழ்நாட்டு மக்கள் நெஞ்சு வலியால் துடித்துக் கொண்டிருந்தார்கள். நெஞ்சு வலி ஏற்படுகிற அளவிற்கு அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்லிவிட்டார்கள் அல்லது என்ன காட்டிவிட்டார்கள் என்று நீங்கள் கேட்கக்கூடும். ஆம், அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஒத்த ஓட்டு பாஜக என்று தமிழ்நாட்டு மக்களால் செல்லமாக அழைக்கக்கூடிய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு 18% வாக்குகள் கிடைக்கும் என்று ஒரு கருத்து திணிப்பை, அது கருத்து கணிப்பல்ல, கருத்து திணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பார்த்த தமிழ்நாட்டு மக்கள் நெஞ்சு வலியில் துடித்து போயிருக்கிறார்கள். ஆமா, ஏதாவது ஆச்சுன்னா அண்ணாமலையும் modi தான் பதில் சொல்லணும். அதாவது ஒரு செய்தியை சொல்றேன் நான். amithsha சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு வடை சுட்டார் தமிழ்நாட்டில் வந்து, தமிழ்நாட்டில் இல்ல தென்னிந்தியாவில் பயணம் செய்யும் போது ஒரு வடை சுட்டார். என்ன வடை? வருகிற பாராளுமன்ற தேர்தலில் modi தென்னிந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலங்களில் இருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சும்மா ஒரு பல்ஸ் பார்க்கறது, இங்க இருக்கிறவன் என்ன யோசிக்கிறான் அப்படின்னு. அப்ப உடனடியாக இந்த ஒரு செய்தியை வெளியிட்ட பிறகு RSS வந்து ரகசியமா ஒரு கருத்து கணிப்பு நடக்குது. தமிழ்நாட்டுல என்னவாகும்? தமிழ்நாட்டுல இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல modi போட்டியிட்டால், இப்ப தமிழ்நாட்டுல modi போட்டியிடுகிறார் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க அது வந்து ஒரு பலனை அளிக்கும். இப்போ பொதுவா வந்து நீங்க ஒரு பெரிய தலைவர் வந்து ஒரு மாநிலத்துல போய் போட்டியிட்டா அதனுடைய வீச்சு அந்த மாநிலம் முழுவதும் எதிரொலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ modi ராமநாதபுரத்துல போட்டியிட்டா modi எத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்குவார் அப்படின்னு RSS என்ன அறிக்கை கொடுத்தது தெரியுமா? 21% வாக்குகள் தான் மோடியால வாங்க முடியும்.
modi என்று சொல்லக்கூடிய RSS சங்க பரிவார கும்பலால் விஸ்வகுரு என்று சொல்லப்படக்கூடிய நபர் தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் 21% வாக்குகள் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு RSS காரன் கொண்டு போய் நீட்டுறான். amithsha அலறிட்டார், ஐயையோ வாரணாசியிலே போய் நின்றுப்பா, பிறகு ஒத்த ஓட்டு பாஜகங்கிறது இல்லை, modi யை டெபாசிட் இழக்க வைத்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெயர் வந்து தமிழ்நாட்டிற்கு கூடுதலா பெருமை சேர்த்துரும், அதனால அதுக்கெல்லாம் வழிவகை செய்துவிடக் கூடாது அப்படின்னு amithsha சரண்டர் ஆயிட்டான். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பச்சைமுத்துவோட சேனல் தான் இந்த புதிய தலைமுறை அப்படின்னு. பச்சைமுத்து யார் அப்படிங்கிறது தெரியும். கல்வியை வியாபாரமாக்கி இல்லையா இன்னைக்கு சம்பாதித்த ஒரு நபர் இல்லையா. இந்த பச்சைமுத்து bjpக்கு அடிவருடியாக செயல்படுகிறார்னா அவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் இல்லாத ஒன்றை தமிழ்நாட்டு மக்களிடம் திணிக்க முயற்சி செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நேத்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு இந்தியா முழுவதும் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுது. என்ன தெரியுமா? பாய்காட் புதிய தலைமுறை அப்படின்னு. புதிய தலைமுறை தொலைக்காட்சியை புறக்கணியுங்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள். ட்ரெண்டிங்ல இருக்கு. நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். புதிய தலைமுறை மட்டுமல்ல, பாலிமர்னு ஒரு தொலைக்காட்சி உங்களுக்கு தெரியும். அவன் வந்து நெட்வொர்க் பூரா அவன் கையில தான் வச்சிருக்கிறான். அவன் சேலத்துக்காரன். அவன் வந்து முழுக்க முழுக்க modi யினுடைய துதிபாடியாக இருக்கிறான். பாலிமர் தொலைக்காட்சியையும் பாய்காட் செய்யணும். தினமலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை இருக்கு, அதையும் பாய்காட் பண்ணணும். அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் செய்வாங்க, அது வேற. அது நம்ம கூடுதலா நம்ம அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றது, அவங்க எல்லாம் மிகப்பெரிய அறிவாளிகள், தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அறிவாளிகள் எப்படின்னு சொல்றீங்க கேக்குறீங்களா? RSS இன்னமும் இங்க அண்ட விடாம செய்யறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அறிவாளிகள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வருவோம். இந்த நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதாவது modi யினுடைய திட்டத்தால் தமிழ்நாட்டு மக்கள் ஏதாவது பலன் அடைந்திருக்கிறார்களா, ஏதாவது ஒரு விதத்துல நீங்க பலன் அடைந்திருக்கிறார்களா அப்படிங்கிறதா ஒரு கேள்வி. அந்த கேள்வியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மக்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா 17% மக்கள் சொல்றீங்க பலன் அடைந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் 78% மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 78% மக்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு modi யால எந்த பலனும் இல்லை, modi யால எந்த பிரயோஜனமும் இல்லை, modi எங்களுக்காக ஒன்றும் புடுங்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த கருத்து கணிப்புல சொல்றாங்க. அதாவது 78% மக்கள் modi ஒண்ணுமே புடுங்கலன்னு சொல்ற நேரத்துல 18% பேர் modi க்கு வாக்களிப்பாங்க, bjp வாக்களிப்பாங்கன்னு பச்சைமுத்துவோட சேனல் சொல்லுதுன்னா இது எவ்வளவு பெரிய மோசடி. இப்படி எல்லாம் சேனல் நடத்துறது என்னங்க? நான் அதான் இறம்பதுல சொன்னேன் இல்லையா, ஒரு சேனல் 20 லட்சம் ரூபாய் bjp காரன் கொடுத்துட்டு இருக்கிறான் ஒரு சேனலுக்கு. ஒரு மாசம் ரன் பண்றதுக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுக்குறான். இன்னைக்கு நீங்க பாருங்க, இன்னைக்கு எந்த மீடியா திறந்து பாருங்க, அண்ணாமலை பறந்தார், அண்ணாமலை தும்மினார், அண்ணாமலை அது பண்ணார், அண்ணாமலை படுத்து தூங்கினார். என்னங்க இது?
அண்ணாமலையை இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலோடு வீட்டிற்கு அனுப்புவார்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவ்வளவு பெரிய மரண அடி தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி பாஜகவிற்கு கொடுக்க போகிறது. நம்முடைய முதல்வருடைய ஒரு வீடியோ இன்னைக்கு ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? எந்த அளவிற்கு அவர் போல்டா பேசுறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. இந்த கூட்டணியை வீழ்த்த வேண்டியதுடைய தேவையை பற்றி அவர் ரொம்ப தெளிவா சொல்றார். கடந்த பாராளுமன்ற தேர்தலை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த bjp கூட்டணி எவ்வளவு வாங்கிச்சது? 3.7% வாக்குகள் தான் வாங்கிச்சது. அதாவது கடைசி இடத்துல இந்திய தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியிலே மோசமான கட்சி பாஜக. இந்த கூட்டணியில இன்னொரு நீங்க செய்தியை பார்க்கணும். இந்த பச்சைமுத்துவனுடைய புதிய தலைமுறை சொல்றது என்ன அப்படின்னா, முதல்ல ஒண்ணு சொல்றான், முதலிடத்தில் திமுக கூட்டணி, ரெண்டாவது இடத்துல பாஜகவா. கூட்டணியே இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய பாஜக ரெண்டாவது இடத்துல வெற்றி பெறுமா. நான் இதுல என்ன தெரியுமா, அந்த அந்த நிகழ்ச்சியில அதிமுக பிரதிநிதியும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க கொதிக்க வேண்டாமா? மூன்றாவது இடத்துலதான் அதிமுக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சைமுத்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறான். அவன் கொதிக்க வேண்டாமா? எழுப்பி தலையிலேயே ஒரு கொட்டு போட வேண்டாமா? பச்சைமுத்துவை பார்த்தா தலையில ஒரு கொட்டு போடணும் இல்லையா? ஏப்பா இப்படி எல்லாம் பொய்ய சொல்லிட்டு இருக்க, இதுக்கு என்னப்பா நீ பண்ற? இங்க தமிழ்நாட்டு மக்கள் தான் உன்னை வாழ வச்சுட்டு இருக்காங்க. நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறியே இல்லையா? அது சொல்லணும் இல்லையா? அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஊடகங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க காவிமயமாகி கொண்டிருக்கின்றன. அது தமிழ்நாட்டிற்கு பேராபத்து. நீங்க திரும்பவும் சொல்றேன், வட இந்தியாவில் 1970களிலிருந்து RSS படிப்படியாக வளர்வதற்கான முதல் வேலையாக அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அங்கு இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களையும் கைப்பற்றினார்கள். ஊடகங்களில் RSS தொடர்பான, ஹிந்துத்துவா தொடர்பான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஊடகங்கள் நிச்சயமாக RSSக்கு பெரும்பாலான ஊடகங்கள் விலை போய் கொண்டிருக்கின்றன. அது தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பேராபத்து என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். நான் ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது நீங்க பெரிய modi பெரிய ஆள் தானே, ஏன் திருப்பூர்ல கூட்டம் நடத்துறீங்க? திருப்பூர்ல கூட்டம் நடத்தினாதான் கொஞ்சம் வட இந்தியர்கள் அங்க இருக்க பாவம். அந்த மக்கள் அங்க வேலை இல்லாம உத்தரப்பிரதேசம், பீகார்ல இவனுங்க ஆட்சி நடக்கிற இடங்கள் எல்லாம் வேலை இல்லை. அவங்களாம் தமிழ்நாட்டை நம்பிதான் பொழைச்சிட்டு இருக்காங்க. அவர்களில் சில பேராவது கூட்டத்திற்கு வரவழைக்க முடியுங்கிறதுனாலதான் திருப்பூர்ல modi கூட்டம் போடுறாரு. நான் என்ன கேட்கிறேன், modi அடிக்கடி இங்க வந்துட்டு இருக்காரு. பச்சைமுத்து, நீங்க பார்த்தா modi யை பார்த்து ஒரு கேள்வி வைங்க, அடிக்கடி நீ வந்துட்டு இருக்கப்பா, நல்லதுதான், தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர நல்ல சந்தோஷமான விஷயம்தான். ஆனா நிவாரணம் ஏதாவது நீ கொடுக்குறியா?
Modi வர்றாரு, ஆனா நிவாரணம் தான் வரமாட்டேங்குது, தமிழ்நாட்டிற்கான பணம் வரமாட்டேங்குது. இதையெல்லாம் பச்சைமுத்து உங்க சேனல் வழியா கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். சங்கி சேனல்களான இந்த பாலிமர், இந்த புதிய தலைமுறை மாதிரியான நிகழ்ச்சிகள் இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க போவதில்லை என்கிற முடிவை எடுத்திருக்கிறார்கள். அது வளரட்டும், வளர்ந்து இவர்களுடைய இந்த சாம்ராஜ்யங்களை வீழ்த்தட்டும். மக்கள் தான் எஜமானர்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.